بسم الله الرحمن. يكذبك بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين؟
நான் தாண்டவமூர்த்தி சார். இப்போ கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக நியமன உறுப்பினர்கள் பார்லிமெண்ட்ல தேர்ந்தெடுத்தாங்க. அதில் விஜயசாந்தியோட அம்மையார் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து ஃபோர்கோ பண்ணிட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நான் தெலுங்கானா மக்களுக்காக தனி நான் மாநிலமாக பிரிக்கிறதுக்காக நான் பாடுபடுவேன். அதனால வந்து இந்த இது வேறுபாடும் டிஸ்கிரிமினேஷன் வருதுக்காக நான் வேணான்னு விலகிட்டேன்றாங்க சார். சுதந்திர இந்தியா அடைகின்ற சமயத்துல சுமார் மூன்று சதவீத மக்கள் தான் முஸ்லீம் மக்கள் இருந்தாங்க. இப்ப வந்து அது வந்து இருபத்தி ரெண்டுக்கு இணையா போயிட்டு இருக்காங்க. இருபத்தி ரெண்டு சதவீதத்துக்கு இணையா வந்துட்டு இருக்க வளர்ந்துட்டு இருக்காங்க.
எவ்வளவு சுதந்திர அடைமை எவ்வளவு இருந்தாங்க?
மூன்று சதவீதம் சார், மூன்று சதவீதம் சார்.
மூணு சதவீதமா? அதுக்கு ஆதாரம் என்ன?
என்ன சார், அரசாங்கம் அறிக்கப்பட்ட சார் மூன்று சதவீதம் சார்.
மூணு சதவீதத்துக்கு இல்ல, ஆதாரம் கிடையாது.
ஆனா இப்ப இருபத்தி ரெண்டு சதவீதம் வளர்ந்துருக்காங்க சார்.
மூணு சதவீதத்துக்கு ஆதாரமே கிடையாது.
ஆனா காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த திருமணங்கள் அது வளர்ச்சியை காட்டுது சார்.
ம்
இதே நிலை வந்து நாளைக்கு வந்து இந்தியாவில் முஸ்லீம் வந்து தனி நாடு கேட்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும், தனி நாடு ஏற்படும் என்ற வாய்ப்பு இருக்கு சார். அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு நாம் we are all Indian, நாம் அனைவரும் இந்தியர்கள், சமூகம் வேறுபட்டிருந்தாலும் நாம் இந்தியராக வாழ்வோம் என்பதற்காக இந்த பொது சிவில் சட்டத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு தாழ்வான வேண்டுகோள்.
சரி
It is my appeal sir.
சரி சரி.
நீங்க it is my appeal. இப்ப எங்க ஊர் கூடுவாஞ்சேரி சார். அந்த கிராமத்துல பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல எங்க எங்க அப்பா ஃபாதர் வந்து பிரசிடண்டா இருந்தாருங்க. அப்ப எண்ணிக்கை பார்க்கிற சமயத்துல ஒரு முன்னூறு மக்கள் தான் முஸ்லீம் மக்கள் இருந்தாங்க. இன்னைக்கு சுமார் வந்து நாலாயிரத்தி ஐநூறு மக்கள் வந்து முஸ்லீம் மக்கள் இருக்கக்கூடியவர்கள். நிர்ணயம் செய்யக்கூடிய யார் தலைவர் என்று நிர்ணயம் செய்யறதுக்கு deciding factor they are the only person அவங்க தான் இருக்காங்க. அவங்க என்ன ஜமாத்துல என்ன சொல்றாங்க, ஏன் இந்த வாட்டி நம்ம தலைவரா நம்ம மக்கள் நிக்க வச்சு நம்ம ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பிரிவினைகள் வருதுங்க. அந்த பிரிவினைகள்லாம் போக்குறதுக்கு ஒட்டுமொத்த ஒரு நாட்டுல ஏன் இந்த பிரிவினை வரணும்? ஒரு புது ஒரு சிவில் சட்டம் வந்து பொது சிவில் சட்டம் வந்ததுன்னா எல்லாரும் நாம எல்லாம் இந்த இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா உங்களுடைய முஸ்லீம் ஜமாத்துக்கள்ல குருமார்கள்னா ரொம்ப பேர் இல்லை சார். இப்ப சங்கராச்சாரியா இருக்காரு, இது மாதிரி Tamil தமிழ்நாட்டிலும் சரி வட மாநிலங்களும் சரி எக்கச்சக்கமான குருமார்கள்லாம் இருக்காங்க. ஆனா உங்களுடைய சமூகத்துல வந்து குருமார்கள் எண்ணிக்கை குறைவா இருக்கிறதால குற்றங்கள் புரிவர்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்குன்னு என்று என்னோட தாழ்வான வேண்டுகோள் சார்.
ம்
இந்த குற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா சார், பேப்பரோட பாத்தீங்கன்னா ஒரு எக்கச்சக்கமான முஸ்லீம் பேர் வருகிற சமயத்தில் எனக்கு மன ஒரு வருத்தமாக தான் இருக்குங்க.
சரி சரி சரி
ஏன் இதுன்னா இந்த குறைகள்லாம் தீர்ப்பதற்கு இந்த குருமார்களுடைய வழிபாடுகள் வந்து அல்லது சொல்லுகின்ற முறைகள் வந்து அதிகமாக வரக்கூடாதா?
சரி
அதுக்கு என்ன நீங்க அணுகுமுறைகள் செய்ய போறீங்க? எனக்கு தாழ்வான வேண்டுகோள்.
சரி சரி.
நன்றி, வணக்கம்.
ஐயாவுடைய கேள்வி என்னன்னா, ரெண்டு மூணு கேள்வி கேட்டிருக்காங்க, எல்லாமே விளக்கப்பட வேண்டிய தேவையான கேள்விகள் தான். அதுல அவங்க என்ன பாயிண்ட் வைக்கிறாங்கன்னு கேட்டா, அதாவது பல திருமணங்கள் செய்யற காரணத்தினால முஸ்லீம்கள் எண்ணிக்கை வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு புள்ளி விவரம் ஒண்ணு சொன்னாங்க, ஒரு தர்க்க ரீதியாகவும் அது சொல்றாங்க. நிறைய கல்யாணம், ஒரு ஒரு பொண்டாட்டிக்கு புள்ள ஒரு புள்ள பிறந்தா நாலு பொண்டாட்டி நாலு புள்ள தானே பிறக்கும், அந்த கணக்குப்படி பார்த்தாலும் அதிகமா தான் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து நான் மூன்று விதமான பதில்களை, மூன்று விளக்கங்களை உங்களுக்கு தர கடமைப்பட்டிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் மேட்டர் என்னன்னு கேட்டா, குழந்தைகள் எண்ணிக்கையை, மக்கள் தொகை எண்ணிக்கையை தீர்மானிக்கிறது வந்து ஆண்களா பெண்களான்னு பாத்தீங்கன்னா பெண்கள் தான் தீர்மானிக்கிறாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கிறணும். ஒரு ஆண் மகன் வந்து ஒரு தடவை ஒரு பெண்ணோட வந்து உறவு கொண்டானேயானால் அந்த ஒரு தடவை உறவு கொள்வதன் மூலமாக வெளிப்படுகிற விந்து துளியிலிருந்து லட்சக்கணக்கான உயிரினங்களை வந்து உருவாக்க முடியும். லட்சக்கணக்கான உயிரினங்கள் இருக்குது. அந்த லட்சக்கணக்கான உயிரணுக்கள்ல, உயிரினம் உயிரணு, உயிரணுக்கள்ல போட்டி போட்டுக்கொண்டு ஒரே ஒரு உயிரணு நீந்தி சென்று அந்த பெண்ணுடைய சினை முட்டையோடு இணையும் பொழுது அது குழந்தையா உருவாகுது. லட்சோப லட்சம் உயிரணுக்கள் வந்து ஒண்ணுமில்லாம போயிடுது. இப்ப நம்ம எடுத்துக்கிறோமே, ஒரு ஒருத்த நாலு மனைவிய நாலு பொம்பளை தான் இருக்கிறாங்க ஒரு ஊர்ல. ஒரு ஊர்ல இருக்கிற நாலு பொம்பளை நாலு ஆம்பளை வச்சுக்கிருவோம். இந்த ஒரு ஆம்பளை அந்த நாலு பொம்பளையும் கல்யாணம் பண்றான். எத்தனை புள்ள பிறக்குமோ? இந்த நாலு ஆம்பளையும் ஆளுக்கு ஒரு பொம்பளைய கல்யாணம் பண்ணா அத்தனை புள்ள தான் பிறக்கும். பொம்பளைய வந்து இவன் இவன் ரெண்டு கல்யாணம் பண்ணாட்டி அந்த பொம்பளைய இன்னொருத்த கல்யாணம் பண்ண போறான். அதாவது பெண்கள் தான் என்னைக்கு தீர்மானிக்கிறாங்க. லாஜிக் படி நீங்க எடுத்துக்கொண்டாலும், நான் ஒரு நாலு கல்யாணம் பண்றேன், சரி நாலு பண்ணல ஒண்ணு பண்ணிட்டேன், அந்த மூணு பேரும் கல்யாணமே இல்லாம இருந்திருப்பாங்களா? அந்த மூணு பேரை இன்னொரு மூணு பேர் கல்யாணம் பண்ணுவான். சேம் ரிசல்ட் தானே, சேம் ரிசல்ட் தானேங்க. நானே நாலு பொண்டாட்டியை கட்டினா எத்தனை புள்ளையோ, நாலு புருஷன் நாலு பொண்டாட்டியை கட்டினாலும் சேம் ரிசல்ட் தான் வருமே தவிர, இது கேட்கறதுக்கு நல்லா இருக்குமே தவிர பிராக்டிக்கல் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா கண்டிப்பா பலதார மனத்தினால நம்பர் கூடவே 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 கூடாது. இதுதான் தத்துவம், இதான் கணக்கு, கால்குலேஷன் வந்து நீங்க பாத்துக்கிற வேண்டியது. இது ஒரு மேட்ரு. அடுத்தது வந்து இந்த சென்சஸ் எடுத்திருக்கிறாங்க. நீங்க சொன்னீங்கல்ல மூணு சதவீதம் இருந்தாங்க முஸ்லீம்கள், இப்ப வந்து இருபத்தி எட்டு சதவீதம் ஆயிட்டாங்கன்னு சொல்றீங்க. இருபத்தெட்டு சதவீதம் அரசாங்கம் ஒத்துக்கிறவே இல்லை. இப்ப என்ன கணக்குன்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் வருஷத்துல வந்து ஒரு சென்சஸ் எடுக்கப்படுது. இது நீங்களோ நானோ எடுத்த சென்சஸ் இல்ல, இந்திய அரசாங்கம் எடுத்த ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல இந்துக்களுடைய எண்ணிக்கை வந்து முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு கோடி, முப்பத்தி ஆறரை கோடின்னு வைங்களேன், முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு கோடி பேர் எவ்வளவு? யாரு? இந்துக்களுடைய எண்ணிக்கை அரசாங்க கணக்கு. எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல. முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை அந்த அந்த டேட்ல எவ்வளவுன்னு கேட்டா நாலு புள்ளி ஆறு கோடி. அதுக்கு அடுத்து வந்து அறுபத்தி ஒண்ணுல இருந்து ஒரு முப்பது வருஷம் கழிச்சு ஒரு சென்சஸை வச்சு இது சொல்ல இயலாது தானே. ஆனா வளர்ந்திருக்கா வளரலையாங்கும் போது ரெண்டு வேணும். ஒரு ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு வச்சுக்கிட்டு சொல்லவே முடியாது. இன்னொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு வச்சுதான் இடைவெளியில பெருகி இருக்கா இல்லையான்னு பார்க்க முடியும். அறுபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, இது இது வந்து ஒரு ரெக்கார்டு. நான் சொல்வது இந்திய அரசாங்கத்தினுடைய சென்சஸ் ரெக்கார்டு. இது மூணு சதவீதம் இருந்தாங்கிறது இல்ல. நாங்க அறுபத்தி ஒண்ணுல எடுத்த கணக்கிலேயே நாங்க பதினொன்னு இருந்தோமே தவிர மூணு சதவீதம் இருக்கவில்லை. இருந்து விட்டு இப்ப நாங்க அதிகரிக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஒரு சென்சஸ் எடுக்கிறாங்க. அறுபத்தி ஒண்ணுக்கும் தொண்ணூத்தி ஒண்ணுக்கும் முப்பது வருஷ இடைவெளி இருக்கிறது. அப்ப எவ்வளவு மக்கள் கேட்டா இந்துக்களுடைய எண்ணிக்கை வந்து அறுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு கோடி. ரெண்டை விட்டுருங்க, அறுபத்தி ஏழு கோடி. எவ்வளவு பேர் இருந்தாங்க இந்துக்கள்? வந்து முப்பத்தி ஆறு கோடியா இருந்தவங்க அறுபத்தி ஏழு கோடியா இருக்கிறாங்க. சரியா போச்சா? ஏறக்குறைய டபுள். முஸ்லிம்கள் வந்து ஒன்பது புள்ளி அஞ்சு கோடி, அதே மாதிரி டபுள். நாலரை இருந்தவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஒன்பதாயிரம் இருக்கிறாங்க. அப்ப சமமா தானே ஆகிட்டு இருக்கிறோம். இந்துக்கள் டபுளா பெருகின மாதிரியே முஸ்லீம்களும் டபுளா பெருகி இருக்கிறோம். வழங்குதா? இந்தியாவுடைய கணக்கு பிரகாரமாவது இருபத்தி எட்டுன்னு சொல்றாங்களா? நீங்க நீங்க இருபத்தி எட்டு சதவீதம் இன்னைக்கு வளர்ந்திருக்குன்னு சொல்றோமே, இவ்வளவு தெளிவா வந்த பிறகு கூட இந்திய அரசாங்கம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்குன்னு கேட்டா முஸ்லீம்கள் வந்து பதினோரு சதவீதம் தான் இருக்கிறீங்க இந்தியாவுல சொல்லிட்டு இருக்கு. பனிரெண்டு புள்ளி எட்டு தான் நாங்க இருக்கிறோம் அரசாங்கம் சொல்லுது இந்தியாவுல. தமிழ்நாட்டுல வந்து செவனா ஃபைவ் பாயிண்ட் செவன் இருக்கிறதாக இந்தியா தமிழக தமிழ்நாட்டு புள்ளி விவரம் சொல்லுகிறது. தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லுது நாங்க வந்து ஆறு பெர்சன்ட் இருக்கோம்னு சொல்லி, இந்திய அரசாங்கம் சொல்லுது பதிமூணு பெர்சன்ட், பன்னெண்டு புள்ளி எட்டுனா பதிமூணு பெர்சன்ட் இருக்கும்னு சொல்லுது. ஆனா உண்மையில் நாங்க இருபது இருக்கலாம், வேணா இருக்கலாம். இதை நீங்க கவனிச்சுக்கிறோன்னு எண்ணிக்கையில வந்து ஈக்குவலா தான் இருக்குது. நாலு பொண்டாட்டி கட்டனோட வச்சுக்கிறோம் ஒரு முஸ்லீமும், நீங்க சொன்ன வாரத்துக்கு வச்சுக்கிறோம். அப்ப அந்த மாதிரி நாலு மடங்கு ஆவ காணாம நாலரையா இருந்தது முப்பது வருஷத்துல ஒன்பது ஒன்பதரையா தான் ஆயிருக்குது. முப்பத்தி ஆறா இருந்தது அறுபத்தி ஏழா இருக்கிறது. அதுல வந்து இன்னொன்னு நீங்க கவனிக்கணும், இந்த மதம் மாறி வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை ஒண்ணு தனியாக இருக்குது, அதை வழங்கணும். முஸ்லீம்களா இருப்பவர்களோ கிறிஸ்தவர்களா இருப்பவர்களோ இந்து மதத்துக்கு மாற முடியாது. மாறினால் அவங்க எந்த ஜாதியில சேர்ப்பாங்க? எப்ப இந்து மதத்துல சேர்ப்பதற்கு என்று ஒரு வழிமுறையும் கிடையாது. இந்து மதத்துல சேர்க்கிறான்னா என்னை ஐயர்ல சேர்த்துக்கலாம்னு ஒருத்தர் கேட்பாரு, இல்ல என்னை வந்து தேவர்ல சேர்த்துக்கலாம்னு கேட்டுருவாரு. அதனால அதற்கான அந்த அந்த வாசல் வந்து அடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால்